நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது கதைகள் நெஞ்சமடி நீ எனக்கு பகுதி 7. நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. அருள்மொழியும் வானதியும் முகம் கொடுத்து பேசி இன்றோடு 1 மாதம் 2 வாரம் 6 நாட்கள் ஆகிவிட்டன. அப்படியென்றால் அது அனிருத்தும் மாலதியும் என்று இப்பொழுது நீங்கள் ஊகித்திருந்தால் அப்படியே உங்கள் முதுகில் ஷபாஷ் என்று தட்டிக்கொள்ளலாம். Can we meet for a coffee Malathi என்று முதல் முறையாக அனிருத்துக்கு நேற்று மாலதி ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினாலும் அனுப்பினால் அனிருத் அந்த நொடியிலிருந்து இதற்கும் 5 நிமிடம் முன்பு வரை கண்ணாடியில் தன்னை 249 முறை பார்த்து கொண்டான். மாலதிக்கு ரெட் கலர் பிடிக்கும் என்று போன வாரம் வானதி தெரியாமல் சொல்லிவிட்டாள். ராமராஜன் விசிறியானி என்று அனைவரும் கேட்கும்படி பளீரென்று சிகப்பு சட்டையில் வந்திருந்தான். மாலதி எப்பொழுதும் போல அமைதியாய் உட்கார்ந்து காஃபி கோப்பையில் சாயம் பூசிய தன் கூரிய நகங்களால் தட்டி கொண்டிருந்தாள். எலுமிச்சை நிறத்தில் சுடிதார் அணிந்திருந்தாள். கண்ணாடி ஜன்னல் அருகில் அமர்ந்திருந்ததால் சூரிய வெளிச்சம் பட்டு அவள் ஒளிர்ந்து கொண்டிருந்தாள். அந்த பக்கம் போகும் யுவன்களின் பார்வை வேறு இவளை நோக்கி வந்து கொண்டிருக்க, அவர்களையெல்லாம் போய் 4 சாத்து சாத்தலாமா என்று உள்ளுக்குள் பொரிந்து கொண்டிருந்தான் நம் அணி. முகத்தின் மீது விழுந்த முடிக்கற்றைகளை சுண்டு விரலால் ஒதுக்கி காது மடலுக்குள் சிக்க வைத்துவிட்டு அனிருத்தை பார்த்தாள். ஏதாவது சொல்ல வேண்டுமோ என்று நினைத்தவன் சொல்லுங்க என்றான். அன்னைக்கு தேவையில்லாம என்னால பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. உண்மையான வருத்தத்தோடு மாலதி பேச ஆரம்பித்தாள். அனிருத்திற்கும் தெரியும் அது உண்மைதான். அன்று லோகாவை பற்றி பேசியதும் நடந்தவற்றை அடுத்த நாள் அருள்மொழி அணியிடம் அப்படியே ஒப்பித்திருந்தான். அதன்பின் இருவரும் ஒரே வீட்டில் இருந்தும் பேசிக்கொள்ளாமலே இருக்க ஆரம்பித்தனர். வானதி பஸ்ஸில் ஆபீஸ் வருவாள். அருள் எத்தனையோ முறை சொல்லி பார்த்தும் அவனுடன் பைக்கில் வர மறுத்துவிட்டாள். சாயங்காலம் வீட்டிற்கு போனதும் அரைக்கதவை சாத்திக் கொண்டு உள்ளே போய்விடுவாள். சனிக்கிழமை காலை மாலதி வீட்டிற்கு செல்வாள். தவறாமல் அருள்மொழியை பார்த்து சாப்பிட்டாச்சா என்று மட்டும் விசாரித்து விடுவாள். ஒன்றும் பேசாமல் இருப்பதற்கு இது எவ்வளவோ மேல் என்று அருளும் அத்தோடு திருப்திப்பட்டு கொள்வான். எப்பொழுதாவது சிநேகமாய் புன்னகைப்பாள். சில நேரம் காரணமே இல்லாமல் அருளை எரித்து விடுவது போல ஒரு பார்வை பார்ப்பாள். தினமும் இருவருக்கும் உணவு சமைக்கும் பொறுப்பை அருள் ஏற்றுக்கொண்டிருந்தான். அதை வானதி மறுக்கவில்லை. ஆனால் அதன் பின்பு மாலதியோடு உட்கார்ந்து சாப்பிடுவதை தவிர்த்து விட்டாள். ஆரம்பத்தில் கொஞ்சமாவது நன்றாக இருந்த இருவரும் அன்று மாலதி லோகாவை பற்றி பேசிய பிறகு ஒன்றாக சிரித்து பேசக்கூடவில்லை. இருந்தாலும் நீதான் காரணம் என்று மாலதியை பார்த்து சொல்ல அனிருத்தால் முடியவில்லை.
அவள் அன்று வேண்டுமென்று சொல்லவும் இல்லை. இரண்டாவதாக அவனுக்கு தான் மாலதி மீது விருப்பம் இருக்கிறதே. இல்லை இல்லை விடுங்க, நான் தேவையில்லாமல் ஒரு கேள்வி கேட்டதால தான் நீங்கள் அப்படி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அருள் பற்றி ஏதும் கேட்டால் பேசாமல் எந்திரிச்சு போயிடுறா. ஒரே வீட்டில் ஏன் இப்படி தனித்தனியாக இருக்கணும்? எனக்கு வானதியை நினச்சா கஷ்டமாக இருக்குது. எனக்கும் அருளை நினச்சா பாவமாக இருக்குது. அனிருத்தும் பாவம் போல முகத்தை வைத்து கொண்டான். மாலதி சற்று இலகி லேசாக சிரித்தாள். அருள் எப்படி எடுத்துக்கிட்டார் தெரியல. அவரை பார்த்து பேசவும் பயமாக இருக்கு. நீங்கள் பயப்படலாம் வேணாம், எதுவும் இல்லை, அவன் நார்மலாக தான் இருக்கான். சம்டைம்ஸ் வானதியை நினச்சி ரொம்ப உருகுறான். வானதி என்கிட்ட நல்லா பேசுகிறா, ஆனால் அருளை பற்றி பேசினா உடனே எந்திரிச்சு போயிடுறா. ஏன் இப்படி அடம்பிருக்கிறான்னு தெரியல. எனக்கும் புரியல. லோகா மேலே வானதிக்கு ஏதும் தனிப்பட்ட கோபம் இருக்கா? அதெல்லாம் இல்லை. நான் தான் லோகா பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போது அதே அருள்மொழி தானே தன்னையும் கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அவளால் ஏற்றுக்க முடியல. லவ் ஒன்ஸ் தான், ஒரு லைஃப்பில் தான் வரும் அப்படின்னு அவள் நினைக்கிறா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மாலதி? நேரடியாய் அவளை பார்த்து கொண்டே கேட்டான். நான் என்ன நினைக்கிறேன்னா, புரியாமல் ஒரு பார்வை பார்த்தாள். அதான் காதல் ஒரு முறைதான் வரணுமா? எனக்கு சொல்ல தெரியல. ஜென்ரலாக பொண்ணுங்க எல்லாருமே அவங்க தான் ஒரு பையனோட லைஃப்பில் ஃபஸ்ட்டு லவ்வாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அது எப்போவுமே நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வாழ்க்கையில் வரப்போகிற ஒருத்தன் எப்படி இருந்திருந்தாலும் இனிமே நம்மளை சந்தோஷமாக வச்சுப்பானா, உண்மையாக இருப்பானா, இதுதான் முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு கேர் இவன்கிட்ட இருக்கும்போது பத்திரமா இருக்கும் அப்படின்னு ஒரு செக்யூர்டு ஃபீல் அது இருந்தால் போதும். என்ன அழகாய் பேசுகிறாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் உள்மனம் அவனுக்கு ஏதோ கட்டளையிட்டது. நீங்கள் சொல்கிறது அந்த உண்மையான பாசம், அக்கறை, அந்த காதல், இதையெல்லாம் என்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தர முடியும் Malathi. Will you marry me? தடுமாறாமல் நிதானமாய் சொல்லி முடித்தான் அனிருத். மாலதி கண்ணா பின்னாவென்று அதிர்ச்சி அடைந்திருந்தாலும் கண்கள் அவளை மீறி கலங்கியது. அவள் தலை அவளை மீறி ஆடியது. உதடு அவளை மீறி முணுமுணுத்தது. நீ என் அருகே இருக்கும் பொழுது உன் சுவாச காற்று என்னை மோதி மோதி கொல்கிறது. இனிமேல் என்னோடு நீ இருக்கையில் உனக்காகவும் சேர்த்து நானே சுவாசித்துக் கொள்கிறேன். டீ போடவா? ஆஃபீஸிலிருந்து அலுத்து ஓய்ந்து வீடு சேர்ந்த அருள்மொழியை அந்த கேள்வி மொத்தமாய் திகைத்து வைத்தது. ஏனென்றால் கேட்டவள் வானதி. ஒரு மாதமாக அருளிடம் வானதி சரியாக பேசுவதில்லை. இன்று சீக்கிரமாக வீட்டிற்கு வந்து டீ போட்டு தரவா என்று கேட்டால் அருள் பாவம் என்னதான் செய்வான்? ஆச்சரியத்திலிருந்து மீண்டு தலையை லேசாக ஆட்டினான்.
ஹஹா, பயப்படாதீங்க, இப்பெல்லாம் நல்லா டீ போட கற்றுக்கிட்டேன். உற்சாகமாய் பேசிக்கொண்டு கிச்சனுக்குள் நுழைந்தாள். சற்று நேரத்தில் ஏலக்காய் வாசனை காற்றில் மிதந்து வந்தது. அதே நேரம் அருளின் கைபேசி போ நீ போ என்று ஒலித்தது. திரையில் அனிருத் சிரித்து கொண்டிருந்தான். கையில் பேசலாமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்குள் கையில் 2 கோப்பைகளுடன் வானதி வந்தாள். மறுபரிசீலனை இல்லாமல் போனை கட் செய்தான். வானதி நீட்டிய தேநீர் கோப்பையை வாங்கி கொண்டான். உப்பெல்லாம் சரியா போட்டாச்சா? டீயை உறிஞ்சிக்கொண்டே வானதியை பார்த்து கேட்டான். ஏய், அடி வாங்க போறீங்க நீங்க. முகத்தை லேசாக கடுமையாக வைத்து கொண்டாள். ஆனால் அவள் வெட்கப்படுகிறாள் என்பதை அவள் கன்னங்கள் காட்டிக் கொடுத்தன. அருள்மொழிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் என்றால் மறுபக்கம் குழப்பமாயிருந்தது. ஏன் இந்த திடீர் மாற்றம்? அவளிடமே கேட்டுவிடலாமா என்று நினைத்தான். அதற்குள் மறுபடியும் அனிருத் கைபேசியில் கூப்பிட்டான். மீண்டும் போனை எடுத்து கட் செய்தான். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அருள். முகமுழுக்க புன்னகையை அருள்மொழியை பார்த்து வானதி கூறினாள். சோபாவுக்கு முன்னிருந்த டீபாயில் கோப்பையை வைத்துவிட்டு உட்கார்ந்தாள். அலுவலகத்திலிருந்து வந்து முகமட்டும் அலும்பிருந்தாள் போல. நெற்றியில் பொட்டு இல்லை, கண்களில் மை இல்லை, காதோறும் புதைந்திருந்த முடிக்கற்றையில் கொஞ்சம் ஈரம் மிச்சம் இருந்தது. சிகப்பு நிறத்தில் சுடிதார் அணிந்திருந்தாள். கண்களில் கொஞ்சம் சோர்வு இருந்தாலும் அதனையும் மீறி ஒரு உற்சாகம் அவள் முகம் முழுவதும் மின்னியது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாற்காலியில் ஒரு கை மீது தன் கையை வைத்து அதில் கன்னத்தை வைத்து கொண்டாள். பார்வையில் ஒரு கேள்விக்குறியை சேர்த்து கொண்டாள். நான் என்ன நினைக்கிறேனா? புரியல வானதி. உண்மையில் அருளுக்கும் புரியவில்லைதான். என்ன ஆயிற்று இந்த பெண்ணிற்கு? திடீரென்று சிரித்து சிரித்து பேசுகிறாள், என்னென்னமோ சொல்கிறாள். உங்ககிட்ட அனிருத் அண்ணா இன்னும் சொல்லலையா? கொஞ்சம் பரிதாபமாக கண்களை வைத்து கொண்டாள். அந்த பார்வையில் சம அளவில் ஒரு கிண்டலும் இருந்தது. இல்லையே, ஏதும் சொல்லல. என்னாச்சு? ஒருவேளை அந்த முக்கியமான விஷயத்தை சொல்லத்தான் ஃபோன் செய்தானோ? வானதி அருளிடம் வந்து அவன் அருகில் உட்கார்ந்தாள். அவ்வளவு அருகில் வானதி உட்கார்ந்தது அருளிற்கு ஒரு கணம் மூச்சு திணறியது. அனிருத் அண்ணா மாலதி கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. மாலதி எஸ் சொல்லிட்டா. அருள்மொழிக்கு எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. அட பாவி ஊம குசும்பா, அதற்குள் சொல்லிவிட்டாயா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? அந்த பையன் என்கிட்ட சொல்லவே இல்லை. எப்போ நடந்தது இதெல்லாம்? இன்னைக்கு தான் ஆஃபீஸ் ஃபுட் கோர்ட்டில் அனிருத் அண்ணா கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. மாலதி வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். ஆனால் எனக்கு விஷயம் தெரியும்னு அவளுக்கு தெரியாது. வானதி சொல்லிக் கொண்டிருக்க மீண்டும் அருளின் கைபேசி ஒலித்தது.
அருள் சிரித்துக்கொண்டே ஃபோனை உயிர்ப்பித்தான். அனிருத் அன்று நடந்ததை அருளிடம் ஒப்பிக்க ஆரம்பித்தான். நீ என்ன வேணா சொல்லு, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியாடா? குரலில் மிரட்டலை வைத்துக்கொண்டு வானதியிடம் கண்களால் சிரித்து கொண்டிருந்தான். வானதி நண்பர்களின் விளையாட்டு சண்டையை ரசித்து கொண்டிருந்தாள். காலிங் பெல் ஒலிக்க வானதி ஓடிச் சென்று திறந்தாள். அவர்கள் எதிர்பார்த்த மாலதி வெளியே சிரித்து கொண்டிருந்தாள். ஓகே ஓகே, என் சிஸ்டர் வந்தாச்சு, நான் உனக்கு அப்புறம் கால் பண்ணி டோஸ் விடுறேன். ஃபோனை கட் செய்தான். மாலதிக்கு புரிந்துவிட்டது. அனிருத் எல்லாவற்றையும் மனப்பாட செய்யுள் போல ஒப்பித்து விட்டான் போலும். வானதி ஓடி வந்து மாலதியை கட்டி அணைத்து கொண்டாள். ஒரு வழியா அவரே உன்கிட்ட சொல்லிட்டாரா? மாலதியின் முழங்கையை கிள்ளினாள். வெடுக்கென்று அவள் கையை பிடித்து கொண்டாள். வாணி சும்மா இரு, வலிக்குது. அருள் இந்தாங்க ஸ்வீட் என்றபடி தன் கைப்பையிலிருந்து ஒரு பெரிய டைரி மில்க் சாக்லேட்டை எடுத்து நீட்டினாள். அதை வாங்கி கொண்டு அவளுக்கு கை கொடுத்தான். ஹேய், அவருக்கு மட்டும்தானா? உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா எனக்கு இல்லையா? ம். தலையை சாய்த்து கொண்டு குறும்பாக அவளை பார்த்து முறைத்தாள். என்னடி இப்படி பிரித்து பேசுகிற? யாருக்கு கொடுத்தாலும் ஒன்று தானே? மாலதி இயல்பாக கேட்க வானதி வாய் மூடிக்கொண்டாள். சரி உட்காரு, டீ போடுறேன் என்று வானதி நகர, ஐயோ உப்பு போட்ட டீயா என்று மாலதி கேட்டதும் அனைவரும் சிரித்து விட்டனர். அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசிவிட்டு மாலதி கிளம்பினாள். அவளை அனுப்பிவிட்டு அருள் எதிரே வந்து உட்கார்ந்தான். I am so happy. அருள்மொழிக்கு வானதியை அப்படி பார்க்கவே ஆசையாக இருந்தது. இப்படி சிரித்த முகத்துடன் பார்க்க எத்தனை அழகாயிருக்கிறாய். ஏன் இத்தனை நாட்களாய் பேசாமல் கொன்றாய்? ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு. கொஞ்சம் அவள் தொண்டையில் உற்சாகத்தின் அளவு கீழிறங்கியது. ஏன் வானதி? இந்த நிலைமையில் வானதி என்ன சொன்னாலும் செய்துவிடக்கூடிய நிலையில் இருந்தான். எல்லாம் நார்மல் ப்ராப்ளம் தான். இப்போ லவ்னா உடனே ஒதுக்குவாங்களா? ஸ்டேட்டஸ் காஸ்ட்னு 1000 வித்தியாசம் பார்ப்பாங்க. போதா குறைக்கு மாலதி தமிழ் கூட இல்லை, அவ தெலுங்கு ஃபேமிலி. அனிருத் கூட தமிழ் கிடையாது. அருள் சொன்னதும் வானதி கண்களை விரித்தாள். அவர் தெலுங்குவா? இல்லை, கன்னடம். வானதி சோர்ந்தாள். மாலதி அப்பாவை சமாளிச்சிடலாம், அவங்க அம்மா தான் கொஞ்சம் கஷ்டம். இல்லை, ரொம்பவே கஷ்டம். அனிருத் வீட்டில் பெருசாக பிரச்சனை வராது, நாம் சொன்னால் கேட்பாங்க. நாம தான் 2 பேர் வீட்லேயும் பேசி இவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். அருள் ப்ளீஸ். கெஞ்சலாக கண்களோடு அருளை பார்த்தான். அந்த பார்வைக்காக எதையுமே செய்யலாம் என்று தோன்றியது.
சற்று நேரம் அவளையே பார்த்தான். கேட்காதே பெண்ணே, ஆணையிடு. கஷ்டம்தான் இருந்தாலும் பேசுவோம், முடிப்போம். கஷ்டம்தான் இருந்தாலும் பேசினார்கள், முடித்தார்கள். முடித்தார்கள் என்றாலும் அத்தனை லேசில் முடியவில்லை. அனிருத் வீட்டில் விஷயத்தை ஆரம்பித்தான் அருள். ஒரு வாரமாக பேச்சுவார்த்தை நடந்து கடைசியாக மாலதியை மருமகளாய் வர ஒப்புக்கொண்டனர். ஆனால் மாலதி வீட்டில் விபரீதங்கள் தான் நடந்தன. வானதி மாலதியிடம் தந்தையிடம் அவர்கள் காதலை பற்றி சொல்லியதுதான் தாமதம். மாலதியின் அம்மா மாலதியை வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லி வீட்டில் உட்கார வைத்து விட்டாள். வேறு ஜாதி வேறு மொழியா, முடியவே முடியாது என்று கண்டிப்பாக கூறிட்டாள். பின்பு மாலதியின் தாய்மாமாவை பிடித்து அவரை முதலில் சமாதானம் செய்து அவர் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாத அவகாசத்தில் வெற்றிகரமாய் பெண் பார்க்கும் படலமும் நடந்து முடிந்தது. இன்னைக்கும் அருள்மொழியும் வானதியும் தான் அலையோ அலையென்று இரண்டு வீட்டிற்கும் மாற்றி மாற்றி நடந்தனர். மாலதியும் அணியும் கொஞ்சம் கூட கவலையின்றி இரவு முழுவதும் செல்போன் பில்லை ஏற்றி கொண்டிருந்தனர். சித்திரை மாதத்தின் முதல் முகூர்த்தத்தில் மாலதி அனிருத்தின் திருமணம் இன்று நடந்து முடிந்தது. மாலதியும் அனிருத்தும் வானதி அருளின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்க வந்தார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். போட்டோ, விருந்து என்ற மற்ற வழக்கங்களெல்லாம் பொறுமையாக முடிய அனிருத் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இரவு வந்தது. மஞ்சள் பூசிய முகத்தில் கொஞ்சம் குங்குமம் பூசியது போல சிவந்து உட்கார்ந்திருந்தாள் மாலதி. சந்தன நிறத்தில் அணிந்திருந்த பட்டுப்புடவையின் தலைப்பை விரல் இடுக்கில் விட்டு முறுக்கிக் கொண்டிருந்தாள். இருவர் உள்ளத்திலும் சொல்ல முடியாத மகிழ்ச்சி. ஒரு வழியாக இன்று கணவன் மனைவியும் ஆகிவிட்டார்கள். வானதி அருள் இல்லைன்னா நம்ம கல்யாணமே நடந்திருக்காதில்ல அனிருத்? ம், ஆமா மாலு. மாலதி கலுக்கென்று சிரித்தாள். என்னது மாலுவா? ஏன் அப்படி கூப்பிடக்கூடாதா? நீ மட்டும் அணின்னு கூப்பிடுறல்ல. நெருங்கி வந்து மாலதியின் அருகில் உட்கார்ந்தான். மாலதி லேசாக வியர்த்தாள், விலகினாள். பேச்ச மாத்தாதீங்க, நான் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேனே. நெற்றியை சுருக்கி யோசிக்க ஆரம்பித்தாள். அருள் வானதி இல்லைன்னா அனிருத் அவளுக்கு எடுத்து கொடுக்க அவன் தொடர்ந்தான். ஆ ஆமாம், இல்லைன்னா நம்ம கல்யாணமே நடந்திருக்காது. ம் என்று சொல்லிக்கொண்டே அவளுடைய விரல்களை லேசாக பற்றினான். அந்த தீண்டலை மாலதி விழிமூடி ஒரு கணம் ரசித்தாள். அந்த அன்பின் தொடுதலை ஏற்றுக்கொண்டாள். அனிருத் அவளை இன்னும் நெருங்கினான். நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்களேன். அவன் பிடியிலிருந்து விரல்களை லேசாக விடுவித்தாள்.
கேட்கலாமே, சொல்லு. பேச்சுக்கு சொன்னானே தவிர அணியின் கவனமோ வேறு எதிலோதான் இருந்தது. அமர்ந்திருந்த கட்டிலில் இருந்து எழுந்தாள். சுத்தமா அருள்கிட்ட பேசாம இருந்த வானதி நம்ம கல்யாண ஏற்பாடு நடக்க நல்லா பேச ஆரம்பிச்சா. ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் வானதி அருள் கூட அவன் பைக்கில் தான் ஆஃபீஸ் வரா. முன்ன சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, இப்போ அருளுக்கு நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டா. சொல்லியபடி அவனும் கட்டிலை விட்டு எழுந்து கொண்டான். மாலதி அனிருத்திடம் திரும்பினாள். வெறும் ஃப்ரெண்டாக மட்டும்தான் இருக்கா. First of all Vanathi Arul நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ம். அனிருத் மாலதியை நெருங்கினான். அதோடு இல்லாமல் நம்ம கல்யாணம் அவங்களால தான் நடந்துச்சு. மாலதி சொல்லிக்கொண்டே பின்வாங்கினாள். ம் ம். மாலதியின் தோலை பற்றி தன்னிடம் மென்மையாக இழுத்தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக கணவன் மனைவியாக வாழணும்னா அதுக்கு நாம தான் பொறுப்பு. என்ன சொல்கிறீங்க? தன்னை இரு கைகளிலும் பற்றி கொண்ட அனிருத்தின் கண்களை பார்த்து பேசினாள். நிச்சயமா. அவள் கன்னங்களை பிடித்து அவள் உதடுகளை நெருங்கினான். கொஞ்சம் பின்வாங்கிய மாலதி தன் ஒற்றை விரலை அனிருத்தின் மார்பில் வைத்து அவனை பின்னே தள்ளினாள். அதுக்கப்புறம்தான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட், ஓகே என்றபடி அவனை பார்த்து கண்ணடித்தாள். என்னது? 200% அதிர்ச்சியானான் அனி. அப்படின்னா இன்னைக்கு? ஒரு போர்வையும் தலையணையை தூக்கி அவன் மீது வீசினாள். Good night. அவனிடம் பதில் எதிர்பார்க்காமல் தானும் ஒரு போர்வைக்குள் ஒளிந்து கொண்டாள். இரு நெஞ்சங்களும் விரைவில் மலரும். கதை பிடித்திருந்தால் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.